அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுப்பவே கடுமையான விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு வரலும் அந்த விமர்சனம் இன்னும் ஓயவில்லை. ஆனால் இந்த பிரச்சனைகள் இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த கூட்டணிக்கு விஜயை எப்படியாவது அழைத்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த முனைப்போடையும் பாஜக மற்றும் அதிமுக ரெண்டு கூடாரமுமே வேலை செய்து இதில் விஜயினுடைய ஸ்டாண்ட் என்ன, விஜயினுடைய கட்சி எந்த திசைக்கு போக போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமியை பாஜக கூட்டணிக்கு இழுத்த போது அமித்ஷா மிக கராராக இன்றே வந்து இப்போதே நீங்கள் கூட்டணியில் இணைந்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்துத்தான் அவரை கூட்டணியில் இணைத்தனர். பாஜகவோடு சேர்வதில் அதிமுகவுக்கு எந்த பெரிய தடையும் கிடையாது. ஆனால் தேர்தல் நெருங்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ உடனேயே நாம் இப்போ உடனேயே நாம் சேர்ந்துட்டோம் அப்படின்னு இருக்க வேண்டாம், கொஞ்சம் நாள் போகட்டும், நெருக்கடி முற்றும் போது அந்த நேரத்தில் அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு தான் அதிமுகவிட இருந்து. குறிப்பாக விஜயோடு இணையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. ஆனால் விஜய் தரப்பில் கடுமையான பேரங்கள் பேசப்பட்டது. அவர்கள் ஒரு புது கட்சி அப்படிங்கிறதை மறந்து நூறு சீட்டுக்கு மேலே சீட்டுகள் கேட்டார்கள். அது போக ப பெரிய பணம் தொகை கேட்டார்கள் அப்படிங்கிற ஒரு இதனால அவர்கள் அந்த கூட்டணியும் அமையவில்லை. அப்போது ஊழலை ஒழிக்கப் போகிறேன்னு சொன்ன விஜய் அதிமுகவை குறித்து பெரிதாக விமர்சித்தது கிடையாது. ஏன்னா ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருப்பது அது, அதை பற்றி சொன்னது கிடையாது. அதே மாதிரி அதிமுக தரப்புல இருந்தும் விஜயை பற்றி எந்த இதுவும் பெருசாக பேசிக்கிட்டது இல்லை, முன்னாடி பேசினது இல்லைங்கிறது மட்டும் இல்லை. இப்போதும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், விஜயை குறித்து நாம் எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அவரையும் நாம் வந்து நம்மளுடைய கூட்டணிக்கு இழுக்க வேண்டியது நம்முடைய கடமை இருக்குது, அதனால் கண்டிப்பாக விஜய் இழுக்கணும்னு பேசியிருக்காரு. இதற்கு முன்னதாகவே நயினார் நாகேந்திரன் பாஜக அதிமுக கூட்டணியோடு விஜயும் இணைவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜயை இந்த கூட்டணியில், அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய அணியை உருவாக்குவது, அந்த கூட்டணியில் விஜயையும் சேர்த்து இணைப்பது அப்படிங்கிற அந்த இலக்கோடு அவர்கள் பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து தன்னை திமுகவுக்கு ஒரு ஆல்டர்னேட், திமுகவுக்கு மாற்றான கட்சி அப்படின்னு சொல்லி முன்னிறுத்துகிறது. அது அப்படி சொல்வதன் மூலமாக என்ன சொல்லுது அப்படின்னா, அது நீதி கட்சி காலத்திலிருந்து அண்ணா வரையில் இருக்கக்கூடிய திமுகவின் வரலாற்றை தனதாக்கி கொள்ள ஒவ்வொரு மேடையிலையும் விஜய் பேசும்போதும் சரி, ஆதவ் அர்ஜுனா பேசும்போதும் சரி, நீதி கட்சியினுடைய செயல்பாடுகளை சுட்டி காட்டுவது, பெரியாரை கோட் பண்றது, அதே மாதிரி பெரியாரை தங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்வது, அண்ணாவை பற்றி பேசுவது, ஏன் எம்ஜிஆர் வரைக்கும் பேசுவது, அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த சமூக நீதி அரசியலின் அடுத்த கட்ட பிள்ளை நாங்கள், வளர்ச்சி நாங்கள் அப்படிங்கிற அந்த புள்ளியிலிருந்து தான் இவர்கள் அதை கிளைம் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டு வருவது இந்த விஜய் என்பதே ஒரு டூப்ளிகேட், ஒரு பாஜகவினுடைய ப்ராக்சி தான். அவர் திட்டமிட்டு தான் இறக்கப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரு அதாவது பாஜக அதிமுக இணைந்து ஒரு வலதுசாரி கூட்டாரமாக கூடாரமாக இருக்கும்போது அதிமுக சிறுபான்மையினர் வாக்குகளை அதிமுக கிட்ட இருந்து போகக்கூடிய அல்லது திமுக கிட்ட இருந்தே கொஞ்சம் பிரிக்கக்கூடிய வேலையை யார் செய்வார் அப்படிங்கும்போது விஜய் அந்த வேலைக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி தான் ஒரு திட்டத்தோடு அவர்கள் இறக்கி இருக்கிறார்கள். இப்போ கூட விஜயை மட்டுமல்ல, அவர்கள் பாஜகவை பொறுத்தவரையிலும் அஜித்தையும் இந்த அரசியலுக்குள் இழுப்பதற்கான முயற்சியை செய்கிறார்கள். அவருக்கு விருது கொடுத்தது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அரசியல் நகர்ச்சி முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, அஜித் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வெளியில் வந்துட்டு விஜய்க்கு வாழ்த்து சொல்கிறார். அவர் வந்து திரைப்படத்தில் எப்படி சைன் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு அரசியல்லையும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு பேசுகிறார். அதோட பொருள் என்ன அப்படின்னா, நான் இந்த அரசியலுக்குள்ளெல்லாம் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒதுங்கி கொள்கிறார். எதுக்கு சொல்கிறோம்னா, திமுகவை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் கொஞ்ச அளவுக்கு தயார் நிலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தாலும் சரி, அவர்களை இழுத்து கொண்டு வந்து அவர்களுக்கு வலு இருந்ததுன்றா ஒரு பத்து ஓட்டுக்களை பிரிப்பதற்கு ஆள் இருந்தால் கூட அவர்களையும் கொண்டாந்து நிறுத்தி வாய்ப்பு கிடைக்கும் போது ஒன்றாக இணைத்துக் கொள்வது அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வகுத்துத்தான் பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சூழலுக்கு பாஜகவோடு நேரடியாக நாங்கள் உறவோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு அதிமுகவே தயங்குகிறது. அதிமுகவுக்கு ஒன்றும் பெரிய நெருடல் கிடையாது. அவர்கள் கடந்த காலத்தில் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டவர்கள் தான். கடந்த காலத்தில்னு சொன்னா வாஜ்பாய் காலத்தில் அப்படி கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். எதுக்கு சொல்றோம்னா, இந்த வாஜ்பாய் காலத்து பாஜக என்பது வேறு, இப்ப இருக்கக்கூடிய மோடி காலத்து பாஜக என்பது வேறு. பாஜகவுக்கு இலக்கு ஒன்றாக இருந்தாலும் அந்த இலக்கை செயல்படுத்துவதில் இருக்கக்கூடிய அந்த மூர்க்கத்தனம் என்பது பாலிடிக்ஸுக்காக சிலவற்றை சமரசம் செய்து கொள்வதுங்கிற இடமே கிடையாது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எதையாவது ஒன்று கொடுத்து அந்த கூட்டணியை உருவாக்கி அவர்களை வைத்து கொண்டே தங்களுடைய இலக்கை அடைவதுங்கிற அந்த எல்கைக்கு போய்விட்டார்கள். நீங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம் அந்த மாதிரியான எதையும் நீங்கள் இந்த பாஜகவோடு செயல்படுத்த முடியாது. ஒருவேளை அப்படி ஒரு ப்ரோக்ராம் இருந்தாலும் கூட அது பாஜகவுக்கு சாதகமாகத்தான் இருக்குமே தவிர இந்த அதிமுகவுக்கோ அல்லது தமிழ்நாட்டின் மக்கள் அந்த விரும்பக்கூடிய அளவிலோ அது இருக்காது. ஒரு நீட்டை தடுத்து நிறுத்துவதற்கு எங்களுக்கு மட்டும் விலக்கு கொடுப்பதற்கு ஒரு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியோ ஏதோ இருக்காது. அப்போ முழுக்க முழுக்க புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரணும், பாஜகவினுடைய செயல் திட்டத்தை கொண்டு போகணும், இதுக்காகவே முழுவதும் இயங்கக்கூடியது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூர்க்கமான பாஜக. அப்போ அதனோட எந்த அணி சேர்வதாக இருந்தாலும் மக்களுக்கு எதிராக அது அணி திரள்கிறது. அதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்கள் உங்களோட கூட்டணியில் இருக்கிறோம்னு சொல்லிக்கிறதே வெளியில சொல்றதே கஷ்டமாக கேவலமாக இருந்தது, இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த சூழ்நிலையில விஜயை நீங்க உள்ளே இழுக்கணும். விஜயினுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ சமூக வலைதளங்கள்ல வந்துகிட்டே இருக்குது. அது ஒரு முக்கியமான வரி என்னன்னா, நாங்கள் எந்த எஸ்டீமுக்கு வேணாலும் நாங்கள் போவோம்.
சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
என்ன பொருள் அப்படிங்கிறத பல்வேறு நபர்கள் பேசுகிறாங்க. அப்போ அதை அப்படி சொல்வதன் பொருள் என்ன அப்படின்னா, நாங்கள் எதை தின்றால் பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க இல்லையா, எதையாவது ஒன்றை தின்று இந்த பித்தத்தை தெளித்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த உச்சபட்ச எல்கைக்கு கூட செல்வோம்னா, விஷத்தை கூட குடிச்சு இந்த திமுகவை வீழ்த்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு விஜய் வருகிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி வருவதாக இருந்தால் விஜய்க்கு ஏதாவது பெரிய நஷ்டமான்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்ட வாக்குகள்னு ஒன்றும் கிடையாது. விஜய்க்கு ஒரு சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொல்லி அம்பேத்கரையும் பெரியாரையும் சொல்லியிருக்காரே தவிர, அம்பேத்கரையும் பெரியாரையும் அங்கேயே விட்டு விட்டு தன் இஷ்டத்துக்கு தன் லாபத்துக்கு செயல்படுவது ஒன்றும் விஜய்க்கோ அல்லது அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கோ பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ அது யாருக்கு பிரச்சனை? விஜயையும் ஒரு ஆள்னு நம்பி, விஜயையும் ஒரு மாற்று சக்தின்னு நம்பி அவருடைய கட்சியில் புது இளம் தலைமுறையினர் வந்து நிற்கிறாங்க இல்லையா, எதையோ ஒன்றை அவர் மாற்றி காட்டப் போகிறார், ஏதோ ஒரு புது ஒரு யுகத்தை உருவாக்க போகிறார், புதிய அரசியல் பாதையை வகுக்க போகிறார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்கல்ல. அப்படிலாம் கிடையாது. இது வலதுசாரி கூடாரத்தின் ஒரு பிரதிநிதி தான் அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறத அவர்கள் புரிந்து கொள்கிற அளவிற்கு பட்டவர்த்தனமாகி போயிடும். அப்ப அதையும் மீறி ஒரு சங்கியாக ஒரு வலதுசாரி கண்ணோட்டத்தோடு இருக்கிற ஒரு கூட்டம் வேணா விஜய்கிட்ட தங்கி இருக்குமே தவிர, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒத்து வராத ஒரு கருத்தோட்டத்தை பேசுகிற பாஜகவோடு விஜய் இணைவதாக இருந்தால் இந்த கூடாரம், இந்த கூட்டம் எல்லாம், அதாவது நடுநிலையோ அல்லது புதிய மாற்றம் என்று நினைக்கக்கூடியவர்களோ வெளியில வந்துருவாங்க. விஜயால் எதையாவது ஒன்றை மாற்றிவிட வேண்டும் முடியும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வெளியில வந்துருவாங்க. பட் அரித்மெட்டிக்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அரித்மெட்டிக் என்பது ரெண்டு பேர் கூடினால் அந்த கூட்டம், நாலு பேர், இவர்களுக்கு பத்து பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு பத்து பேர் இருக்காங்க, ரெண்டும் சேர்ந்தால் இருபது பேர் அப்படிங்கிறது அரித்மெட்டிக். ஆனால் பாஜகவோடு யார் சேர்ந்தாலும் தங்களுடைய கூட்டத்தில் பகுதியை இழப்பார்கள்.
அப்படி ஒன்று இருக்குல்ல. அவருடைய கூட்டத்தில் பகுதியை இழப்பார்களா இல்லை முழுவதுமாக இழப்பார்களா அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குல்ல, அதுதான் பிரதானமானது. அதிமுகவுக்கு அப்படி ஏற்கனவே இழக்கப்பட்ட கூட்டம் அப்படி ஒன்று, அதிமுகவுக்கு இழப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்தால் அது ஏற்கனவே இழந்துபட்டது. ஏற்கனவே அது நாற்பது சதவீதம் இருந்த கிட்ட இருந்த அந்த வாக்குகள் எல்லாம் சிதறி இப்போ இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் கையில் மிச்சி மிஞ்சி இருக்குன்னா அதை பாஜகவோடு இணைத்துக் கொள்வதில் ஒரு சிக்கலும் இல்லை. அப்படி இணைந்தால் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா கூட அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதிகபட்சமாக இந்த கூட்டணி ஒரு முப்பது சதவீத வாக்குகளை வேண்டுமானால் வாங்கலாம். ஆனால் வெற்றி பெற முடியுமா? எத்தனை சீட்டுகள் அது சீற்றா உருப்பெறும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா அது இன்னும் மில்லியன் டாலர் கொஸ்டின். அப்போ இந்த கூட்டத்துக்குள்ள போய் விஜய் மிங்கிலானா கண்டிப்பா மாற்றம், ஒரு புதிய மாற்றம் நினைக்கக்கூடிய விஜய்க்கு அந்த வாக்குகள் கிடைக்காமல் போகும். தனித்துவமான ஒரு வாக்கு வங்கி அப்படின்னு ஒன்றும் கிடையாது. மறுபடியும் ஒரு வலதுசாரி கூட்டத்திலிருந்து கொஞ்சம் பேரை தன் பக்கம் இழுத்து கொள்ளலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனால் விஜய்க்கு இதில் கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக ஏற்கனவே ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து விஜயை நாலாபுறமும் கூடி இருந்து அவரை பாதுகாத்து கொண்டிருக்கிறது அல்லது கண்காணித்து கொண்டிருக்கிறது. விஜய்க்கு இன்னும் சொகுசாக அவர் செய்யக்கூடிய தொழிலில் எந்த பிரச்சனையும் வராமல், அவருக்கு எந்த ஒரு இன்கம் டாக்ஸ் ரைடு இந்த மாதிரியான எந்த நெருக்கடியும் இல்லாமல் அவர் வந்து ஒரு பாஜகவின் பாதுகாப்பு வளையத்துக்குள் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஆள முடியும். அப்போ இதில் விஜய்க்கு அந்த மாதிரியான முடிவை எடுப்பது எளிது, ஒரு எளிய இலக்கு. இப்போ நீங்கள் இந்த பக்கம் வந்து நின்னீங்கன்னா தேல நிற்கணுங்கிறது மட்டும் இல்லை, தொடர்ந்து போராட வேண்டும். வெயிலில் இறங்கி களத்தில் இறங்கி நின்று ஓடணும், பிரச்சாரம் பண்ணணும், மக்களை சந்திக்கணும், பேட்டி கொடுக்கணும், தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும். இந்த சோடாவை கழட்டி விட்டோன்னா அதில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக கொஞ்சம் நேரத்தில் அப்படி போயிடும். அதுக்கப்புறம் வெறும் தண்ணி தான் மிஞ்சும். அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கக்கூட முடியாது. அது பச்சை தண்ணியை விட கேவலமாக இருக்கும். நீங்கள் அது கோக்கா இருந்தாலும் சரி, பெப்சியாக இருந்தாலும். அப்போது விஜய்க்குள் இருக்கக்கூடிய அந்த நாயக பிம்பம் என்பது அந்த எசன்ஸ் மாதிரி தான், அந்த கேஸ் மாதிரி தான். நீங்கள் கழட்டி விட்டுட்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நீங்கள் விஜய் வந்து ரொம்ப மக்களோடு இலகுவாக இணைந்து விட்டார் என்றால் அது பச்சை தண்ணியை விட கேவலமாக, அது கேஸ் போன கோக் தண்ணியாக மாறிவிடும். அப்போது விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டம் அன்னைக்கு இல்லாமல் போயிடும். விஜய்க்கு இதுதான் வசதியான ஒன்று. இதையும் மீறி விஜய் தனித்து நின்றாலும் கூட அதன் நோக்கம் என்பது திமுக வாக்குகளை பிரிப்பது தானே தவிர அந்த பிரித்த வாக்குகளையோ அல்லது கையில் கிடைத்த ஒரு சில சீட்டுகளையோ வைத்துக்கொண்டு நாளைக்கு இவர் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியை கூட அதிமுகவோடு அமைக்க மாட்டார் அப்படிங்கிறது எந்த உத்தரவாதமும் கிடையாது. அவர்கள் பிரிந்து நின்றாலும் அல்லது சேர்ந்து கொண்டாலும் இலக்கு ஒன்றுதான், அது திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறத தவிர இவர்களுக்கு அல்டிமேட் கோல், ஒரு மிக உயரிய லட்சியம் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை.